பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிறீங்களா? என்னுடைய நம்பிக்கை எல்லாமே வீணாகி போய் கொண்டிருக்கிறது. மனிதர்களை நம்பினேன், அவர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள். என் பிள்ளைகளை நம்பினேன், அவர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள். என் புருஷனை நம்பினேன், அவனும் என்னை கைவிட்டு விட்டான். என் மனைவியை நம்பினேன், அவளும் என்னை கைவிட்டு விட்டாள் என்று அநேக காரியங்களில் நம்பிக்கை வைத்து நம்பிக்கை இழந்து நிற்கிறீர்களாம். ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று ஆண்டவர் இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோபு பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், குடும்பத்தில் ஒரு நம்பிக்கை உருவாக வேண்டும். சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்பட வேண்டுமானால் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனிடத்தில் நம்பிக்கை வைக்கும்போது அந்த நம்பிக்கையின் மூலம் ஆண்டவர் குடும்பங்களை பலப்படுத்துவார். என் பிள்ளை என்மேல் நம்பிக்கை வைத்து காரியங்களை நடப்பிக்கிறதுனால அந்த காரியத்தை நான் செய்து கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களிலும் இருக்கக்கூடிய தேவைகளை சந்தித்து கொள்ளுவார். இன்றைய காலகட்டத்தில் அநேகர் மேலே அநேகர் நம்பிக்கை வைத்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அவன் உதவி செய்வான், இவன் உதவி செய்வான் என்று அநேக மனிதர்களை நம்பி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரிடத்தில் ஒரு தேவ பக்தி இல்லை, ஒரு விசுவாசம் இல்லை. அவரை நம்பிக்கொண்டிருப்பதே நலம் என்று வேதம் சொல்லி கொண்டிருக்கிறது. ஆனாலும் அவரை நம்பாமல் வேறு மனிதர்களை காரியம் அந்த வழியாய் வாய்க்கலாம், காரியம் எந்த வழியாய் வாய்க்கலாம் என்று சொல்லி அநேகர் மாற்று பாதைகளை தெரிவு செய்து கொண்டு பெரிதான இடுக்கண்களில் அகப்பட்டு கொண்டு நிற்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், என்மேல் நீ நம்பிக்கை வைத்து பார், நான் உன் காரியங்களை ஜெயமாய் மாற்றுவேன். என்மேல் விசுவாசம் உள்ளவன் எவனும் அவன் தோற்று போவது இல்லை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நம்பிக்கையற்ற நிலையில நிற்கிறீர்களாம்? எனக்கு இதுதான் என்னுடைய கடைசி நிலை என்று என்னுடைய எல்லா நம்பிக்கையும் நான் இழந்து விட்டேன், நான் தோற்று போய் நிலையில நிற்கிறேன், என் நம்பிக்கை இனி யார் என்று நிற்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தோற்று போன இடத்திலும் கொஞ்சம் போல விசுவாசம் உன்னிடத்தில் இருக்குமேயானால் அந்த விசுவாசத்தை நான் வர்த்திக்க பண்ணி உன் நம்பிக்கையை நான் உயர்த்தி அந்த இடத்துல நான் உன்னை உயர பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். யோபுவை பார்த்து பாருங்கள். யோபுவினுடைய சரீரத்தில் எவ்வளவோ பலவீனம் வந்த போதிலும் கூட அவன் ஆண்டவரை குறித்து ஒரு வார்த்தையும் சொல்லாமல் அவன் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? நான் ஜீவ சுவாசத்தை எனக்கு தந்த தேவன். நான் பிறக்கும் போதே எல்லாவற்றையும் நான் கொண்டு வரவில்லை, நான் நிர்வாணியாய் பிறந்தேன். இந்த மண்ணுலகத்துக்குள்ளாடி போகும்போதும் நான் நிர்வாணியாய் போவேன் என்று சொல்லி எனக்கு தந்தது எல்லாவற்றுக்கும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிற அந்த நல்ல இருதயம்தான் சொல்லுகிறது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாயிருப்பேன். என்னை சத்துரு கொன்று போட்டாலும் நீ மனம் மாறு, நீ இந்த காரியத்தை செய்யாத, இவருக்கென்று உத்தரவாதம் கொடுக்காத, தேவ சமூகத்தில் நிற்காத, ஜெபிக்காத, துதிக்காத, பாடல்கள் பாடாதேன்னு சொல்லி சத்துரு என்னை நெருக்கி என்னை கொன்று போட்டாலும் நான் என்னை உருவாக்கினவரை நான் துதிப்பேன், மகிமைப்படுத்துவேன், அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று யோபு சொன்னது போல இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் சொல்ல ஆயத்தமாய் இருக்கிறது. தாவீதுக்கு விரோதமாய் அநேக காரியங்கள் எழும்பின போதும் அவன் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்திருந்தான். தானியேலுக்கு விரோதமாய் தாக்கீது செய்யப்பட்ட போதிலும் அவன் கர்த்தர் மேலே நம்பிக்கையாய் இருந்தான். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை தீக்குள்ளாடி போட்ட போதிலும் அவர்கள் கர்த்தர் மேலே நம்பிக்கையாய் இருந்தார்கள். நம்பிக்கை வைத்த இடத்தில் எல்லாம் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தது போல இன்னைக்கு உங்களோடு கூட ஆண்டவர் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். என் மேலே நம்பிக்கை வையுங்கள், உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பேரில் நம்பிக்கையோடு இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார், அவர் உன்னை ஜெயமாய் மாற்றுவார். உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளையும் நான் சந்திப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இது எனக்குண்டான வார்த்தை தான் ஆண்டவரே, நான் இந்த வார்த்தையை பற்றி பிடித்து கொள்ளுகிறேன். என் குடும்பத்துக்கு இந்த வார்த்தை பிரயோஜனமாய் இருக்கிறது. நான் உம்மேல் நம்பிக்கையாய் இருந்து இனி ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் தேவனுடைய சமூகத்தில் தரித்திருக்கிறதிலும் நான் அதிகமாய் பிரியப்பட்டு உம்முடைய காரியத்தை நான் அதிகமாய் செய்வேன் என்று எத்தனை பேர் வாக்குறுதி எடுத்துக்கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் சிறையிருப்புகளை நான் மாற்றுவேன், உங்கள் கண்ணிகளை நான் மாற்றுவேன், சத்துருவின் போராட்டங்களை நான் மாற்றுவேன், உங்கள் வியாதிகளை நான் மாற்றுவேன், உங்கள் கடன் பாரங்களை நான் மாற்றுவேன், உங்கள் தொழில்களில் ஒரு மேன்மையை நான் தருவேன், உங்கள் வளர்ச்சியில் ஒரு மேன்மையை தருவேன், உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற போராட்டத்தின் நுகங்களை நான் அழிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நான் நம்பிக்கையாக இருப்பேன், உம்முடைய பேரில் நான் நம்பிக்கையாக இருப்பேன், நீர் எனக்கு வழிவாசலை திறந்து தர வேண்டும் என்று சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து நிற்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அடைக்கப்பட்ட வாசல்களை மாற்றி ஒரு திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக வைக்கப் போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று அழகான ஒரு வார்த்தையை தந்தீங்க ஆண்டவரே. நாங்கள் நம்பிக்கையற்ற நிலையில அநேக நேரங்களில் நாங்கள் தவறி போனது உண்டு. எங்களுடைய அவிசுவாசம் எங்களை பலப்படுத்தவில்லை. எங்களுக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய இந்த விசுவாசம் எங்களை வர்த்திக்க பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய வாஞ்சையை தாங்கப்பா. நாங்கள் நம்பிக்கையோடு உம்மையே பற்றி கொள்ளக்கூடியவர்களாய் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள் மாற்றப்படட்டும் ஆண்டவரே. அவர்கள் ஆண்டவரே மனிதன் மேலே நம்பிக்கை வைக்காதபடிக்கு, பொருட்கள் மேலே நம்பிக்கை வைக்காதபடிக்கு, ஏதாகிலும் ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியத்தின் மேலே நம்பிக்கை வைக்காதபடிக்கு தேவன் பேரில் நம்பிக்கை வைத்து தேவனையே முகமுகமாய் பார்த்து ஓடக்கூடிய ஜனங்களாய் அவர்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் பெரிய காரியங்களை தேவன் வரும் நாட்களில் அந்த குடும்பங்களில் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.